வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நீங்கள் இணைந்திருப்பது JRB Aanmeegam. நான் உங்கள் ஜெயராம் பாரதி. தமிழக வெற்றி கழகத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பு. தமிழ்நாடு அரசியலில் மாபெரும் புரட்சிகரமான இந்த தமிழக வெற்றி கழகம் பற்றிய உங்களது கருத்துக்களை பதிவிட அன்புடன் வேண்டுகிறோம். இந்த கழகமானது தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்குமா? அவர்கள் கொள்கை கோட்பாடுகளில் ஏற்ப நடைமுறை செய்யப்படுமா? இது மற்ற கட்சிகளுடன் தனது நிலையை தக்க வைத்துக் கொள்ளுமா? போன்ற போன்றவற்றை அலசி ஆராய வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். தயவுசெய்து கருத்துக்களை பதிவிடும்படி தாழ்மையுடன் வேண்டுகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா? நேரலை அடுத்த அரட்டைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
சாம்பார் சாதம்.
சின்ன வெங்காயம், அரைக்கி மாதிரியே எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா வதக்கி இந்த மூடி வச்சுட்டு பக்கத்தில் தாளிச்சுக்கணும். சாம்பார் சாதத்துக்கு தேவையான மேலே வந்து சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி.
தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் இன்றைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஏற்படக்கூடிய சவால்கள், பிரச்சனைகள், இதை தாண்டியும் அரசியலில் நிலைபெற அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் ரசிகர்களும் பற்றிய கருத்துக்களை எங்களிடம் தெரியப்படுத்துங்கள். அது மற்ற இயக்கங்களுக்கு ஒரு சவாலாகவும் ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாகவும் வளர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாற்று அரசியலை அடியெடுத்து வைக்கும் விஜய் அவர்களுக்கு எங்களது இதயபூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மாற்று அரசியல் தேவை. ஆரம்ப கட்டத்திலிருந்தே மாற்று அரசியல் செய்யும் முறை அது இருந்து கொண்டே இருக்கிறது. இருப்பினும் ஒரு மாற்றாக கொண்டு வரக்கூடிய நில மனநிலையில் தமிழக மக்கள் இல்லை என்பதுதான் ஒரு வருத்தத்தக்கக்கூடிய செயல். அதை முறியடிக்குமா இந்த தமிழக வெற்றிக் கழகம்? பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நேரலை அரட்டில் நம்முடன் ப்ளீஸ் கமெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை இதை பதிவிறக்கம் செய்யவும். தமிழக வெற்றி கழகத்தை பற்றிய உங்களது கருத்துக்களை இங்கே முன்னெடுக்கவும். இதுவரையிலும் எத்தனையோ அரசியல் சக்திகள் மாற்று சக்தியாக வள வளர இருப்பினும் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் இந்த புது இயக்கம் தேவைதானா? இயக்கத்திற்கான வலு வலுவான கட்டமைப்பு இருக்கிறதா? இல்லை வலுவான கட்டமைப்பு அமைக்கப்படுமா? இல்லை மக்கள் இவர்களை ஆதரிப்பார்களா என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு தேர்தலிலே நாமே கொண்டு வர முடியாது என்பது தான் சால சிறப்பான உண்மை. இதுவரை எந்த சக்தியுமே தமிழகத்திலே கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு வரப்போவதும் இல்லை என்ற நிலைமையில் தான் மக்கள் இருக்கிறார்களா, அல்லது மாற்று சக்தியை முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா என்பதை பற்றிய உங்கள் கருத்துக்களை இங்கே பதிவிறக்கம் செய்யவும். அதாவது இது அவரது எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லா செய்யணும், மண் மண் தீமைகளை தட்டி கேட்கணும், அரசியலில் இருக்கிற சில சில இடர்பாடுகளை களையணும், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் வர்றாருங்கிறது இந்த இடத்துல சல சிறப்பாக தெரிகிறது. அவர்களுடைய ரசிகர்களும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நேர்மையான நிலையுடன் இருந்து இந்த அரசியலை புது புது ஏற்பாடாக ஏற்படுத்துவார்கள் என நம்புகிறோம். மாற்று அரசியலுக்கு முன்னெடுக்கும் விஜய் அவர் இளைய தளபதி விஜய் அவர்களை நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே அரசியல் தாகம் என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். அப்படி இருக்கையில் அரசியல் தாகம் மட்டுமல்ல, அது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு விதமாகத்தான் நாள் கருதி கொள்கிறார்கள். இந்த மக்கள் நமக்கு எவ்வளவோ கொடுத்தார்கள், இந்த மக்களுக்கு நாம் என்ன கொடுத்தோம் என்று நினைத்து பார்த்து தான் இளைய தளபதி விஜய் அவர்கள் இந்த கட்சியினை துவக்கி பல இடர்பாடுகளுக்கு இடையிலே நடத்தி கொண்டு இருக்கிறார் என்பதை இந்த இடத்துல நினைத்து கொள்ள வேண்டும். மனிதன் சம்பாதித்து எவ்வளவோ சாதிக்கலாம், ஆனாலும் அதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அரசியலுக்கு வருகின்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களை வாழ்த்தி வழக்கி வழங்குகிறோம். நேரலைக்கு வந்து இதுவரையிலும் கருத்துக்களை பகிர்ந்த உங்களை நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நீங்கள் நீங்கள் வந்திருக்க அனைவரும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக எங்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம். நேரலையானது நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம்.